முருவுக்கு கைகளில் ஏதேனும் கிடைத்துவிட்டால் போதும், உடனே தாளம் போடத் தொடங்கிவிடுவாள். கரண்டிகள் டிங் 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 என்றன. மரக்கிளைகள் டொக் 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 என்றன. கேரட்டுகள் டொங் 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 என்றன. ரிமோட்டுகள் டுங் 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 என்றன. சீப்புகள் டக் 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 என்றன. பேனாக்கள் டிக் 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 என்றன. உருட்டுக்கட்டைகள் டம் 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 என்றன. பொம்மைகள் டங் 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 என்றன. காலையில் எழுந்ததும் முரு காற்றில் தட்டினாள். உண்ணும் பொழுது மேசையை தட்டினாள். பள்ளிக்கு செல்லும் பொழுது ஆட்டோ கம்பியை தட்டினாள். வகுப்பில் தன் தூங்கும் தோழியின் தோளை தட்டினாள். வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் முரு தாளம் தட்டி தட்டி பழகினாள். அனைவரும் அதை கேட்டு ரசித்தனர். அவள் ஆர்வத்தை ஊக்குவிக்க அப்பா ஒரு அழகான பரிசளித்தார். ஹாய், ட்ரம்ஸ் குச்சிகள்! அப்பா, தொலைக்காட்சியில் இவற்றை கொண்டுதான் கலைஞர்கள் வாசிப்பார்கள். நான் உடனே தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் வாசித்து காட்ட வேண்டும். இருவரும் வண்டியில் ஏறி பாட்டியின் வீட்டிற்கு புறப்பட்டனர். வண்டியிலிருந்து இறங்கியதும், இங்குதானே நான் வைத்தேன் அப்பா, நன்றாக ஞாபகம் இருக்கிறது. ஐயோ, இப்பொழுது காணவில்லை. புத்தம் புது குச்சிகள் முரு, இப்படி பொறுப்பில்லாமல் இருக்கலாமா? எவ்வளவு ஆசையாக வாங்கிக் கொடுத்தேன். ஹும். அப்பாவின் உருமலை கேட்டு முருவின் முகம் வாடியது. தாத்தாவும் பாட்டியும் அவளை சிரிக்க வைக்க முயன்றனர். பரவாயில்லை முருமுருக்குட்டி, கவலைப்படாதே. வா, நம் கணினியில் விளையாடலாம். இன்று நான் தான் ஜெயிக்கப் போகிறேன். பியூ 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 என்றார் தாத்தா. பாட்டி ஓடிப்போய் ஐஸ்கிரீம் எடுத்து வந்தார். அப்பாவுக்கு தெரியாமல் சாப்பிடலாமா என்றார் தாத்தா. அட முருமுரு, தோட்டத்தில் மாம்பழங்கள் காய்த்துள்ளன. நானும் பாட்டியும் குரங்கு போல் கடகடவென்று ஏறி அவற்றை உனக்கு பறித்து போடுகிறோம். நீ கீழே நின்று பிடி என்று தாத்தா திட்டம் தீட்டினார். அந்த காட்சியை நினைக்க நினைக்க முருவின் முகத்தில் புன்முறுவல் பூத்தது. மூவரும் தோட்டத்திற்கு ஆர்வத்துடன் கிளம்பினர்.
பாட்டியின் தோட்டத்தில் பல வகையான காய்கறிகளும் பழங்களும் காய்த்து தொங்கின. அவற்றை தாண்டி ஒரு மூலையில் பெரிய மாமரம் ஒன்று நின்றது. தாத்தாவும் பாட்டியும் பழங்களை பறிக்கத் தொடங்கினர். முரு ஏணியை பிடித்துக்கொண்டு சுற்றும் முற்றும் பார்த்து கொண்டிருந்தாள். அப்பொழுது ஒரு வினோதமான மரம் அவள் கண்களில் தென்பட்டது. தாத்தா, அந்த மரத்திலிருந்து குச்சிகளாக தொங்குகின்றது. அது முருங்கை மரம் முருமுரு. அப்பா முருங்கைக்காயை சாம்பாரில் போடுவாரே என்றார் தாத்தா. சாம்பாரில் சின்ன சின்ன துண்டுகளாகத்தானே இருக்கும். இங்கு இவ்வளவோ நீளமாக இருக்கிறதே என்று வியந்தாள் முரு. மரத்தில் இப்படி நீளமாகத்தான் வளரும். வீட்டில் அப்பா அதை நறுக்கி சமையலில் போடுவார். நீ முருங்கைக்காய்களை பறித்து கொண்டு வா, சாயங்காலம் சாம்பார் செய்யலாம் என்று தாத்தா சொல்லி முடிப்பதற்குள் முரு ஓடிப்போய் முருங்கை மரத்தின் அடியில் நின்றாள். முரு முருங்கைக்காயை ஒன்றை பறித்து அதை வெகு நேரமாக சோதனையிட்டாள். அப்படி என்ன பார்க்கிறாய் என்று தாத்தா விசாரித்தார். உற்சாகம் பொங்க அப்பாவை சிரிக்க வைக்க எனக்கொரு யோசனை கிடைத்து விட்டது என்றாள் முரு. வீடு திரும்பியதும் முரு சமல் சமையலறைக்குள் சென்றாள். அங்கிருந்து பாத்திரங்களை அள்ளி வந்து அப்பாவின் முன் வரிசையாக அடுக்கினாள். பின் தன் ஒவ்வொரு கையிலும் ஒரு முருங்கைக்காயை எடுத்துக்கொண்டு தாளம் தட்டத் தொடங்கினாள். டிங் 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 டொங் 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 டொக் டுங் டொக் டுங் டொக் டுங் டொக் டுங் டக் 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 tick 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 டம் டங் டம். ஆஹா ஆஹா, அருமையான யோசனை, அருமையான வாசிப்பு. முரு, நீ ஒரு ட்ரம்ஸ் மேதை என அப்பா அவளை கொண்டாடினார். ஆமாம், இனி நீ வெறும் முரு அல்ல, நீ எங்கள் முரு முரு முருங்கைக்காய் என்று தாத்தா அவளை கொஞ்சினார். இந்த புதிய செல்லப் பெயரை பாட்டிக்கும் மிகவும் பிடித்திருந்தது. அவர்களின் ஆனந்தத்தை கண்ட முருவுக்கு இன்னும் ஒரு அழகிய யோசனை தோன்றியது.
முறுமுறு முருங்கைக்காய் இசைக்குழு.